நம்ம மலையோரத்தில் ஒரு வீடு. அங்கே ஒரு கரடி டிவியில் நம்ம mountain views சேனலை பார்த்துக்கிட்டு இருந்தது. பரபரப்பு செய்தி: எறும்பொன்று இலையை தூக்கி சிறந்த காட்டு வீரன் ஆன ஆச்சரியம். சிறிது நேரத்தில் காட்டு வீரன் எறும்பாரிடம் சிறப்பு பேட்டி. Coffee with கழுகு பல ஆச்சரிய தகவல்களுடன்.
நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி லைக், கமெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.
இதோ வந்துட்டே இருக்கார் நம்ம ஹீரோ.
இது போல நல்ல வீடியோக்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
வாங்க மிஸ்டர் எறும்பார், உங்களை சந்திச்சது mountain views ரொம்ப பெருமிதம் அடையுது.
எனக்கும் உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. மக்களை மோட்டிவேட் பண்றதுல நீங்க தான் எப்பவுமே சூப்பர்.
நான் ஸ்ட்ரைட்டா கேள்விக்கு வந்துடுறேன். உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லு.
என்னை பத்தி சொல்றதுக்கு பெருசா ஒண்ணும் இல்லை. நான் மலையடிவாரத்துல வாழ்ற சாதாரண எறும்பு, அவ்வளவுதான்.
எனக்கு உங்ககிட்ட பிடிச்சதே இந்த தன்னடக்கம் தான். உங்களை பத்தி நிறைய விஷயம் ரிசர்ச் பண்ணி வச்சிருக்கு எங்க டீம்.
அப்படியா? ஓகே.
நான் அடுத்த கேள்வி போறேன். காட்டு வீரன் போட்டியில நீங்க சாதாரண இலையை தேர்ந்தெடுத்தது ஏன்?
நிச்சயமாகவே இது ஒரு நல்ல கேள்வி. என் முப்பாட்டனார் கட்டெரும்பானவர் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்ட போது புறா ஒன்று இலையை கிள்ளி போட்டு என் முப்பாட்டனரை காப்பாற்றி இலை மூலம் என் இனம் காப்பாற்றப்பட்டது அன்று. இலையை சுமந்து என் இனப்பெருமையை காப்பாற்றினேன் நான் இன்று.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபர்ஸ்ட், லைக் போடுங்க நெக்ஸ்ட்.
கமெண்ட்ல பண்ணுங்க நெக்ஸ்ட். Thank you.
நீங்க காட்டு வீரன் கோப்பை வென்ற போது வெற்றி பெற நிறமோ தோற்றமோ மொழியோ எதுவுமே தடையில்லை.
மன வலிமைதான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
அத்தனை விலங்குகள் முன்னாடி உங்க மன வலிமையை காட்டினீங்களே, எப்படி உங்க மன வலிமையை வளர்த்துக்கிட்டீங்க சொல்லுங்க. எங்க mountain views வியூவர்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
எதிர்காற்றையும் கிழித்து கொண்டு பறக்கும் மாறா மன வலிமை கொண்டவர் நீங்கள். சின்னஞ்சிறியவன் என்னிடம் கேட்கிறீர்கள். சரி, எழுதி வந்திருக்கிறேன், நீங்களே படித்து விடுங்கள்.
ஓ அப்படியா, தாருங்கள். விடாதே vidaamuyarchiயை.
எறும்பானது எத்துணை தடைகள் வந்தாலும் தன் முயற்சியில் பின்வாங்காமல் தொடரும் இயல்புடையது. நீயும் என்ன நேரிடினும், ஏன் தோல்வியே வந்தாலும் தொடர்ந்து செல், வெற்றி உன் பக்கம். இணைந்து செயல்படு. எறும்பினம் தனித்து செயல்படுவதில்லை, என்றும் இணைந்தே செயல்படுகின்றன. நண்பா, நீயும் உன் சுற்றத்தார், உன் நம்பகமான நண்பர்கள் என உன் ஆதரவான நல்லவர்களோடு இணைந்து செயல்படு. இணைந்த கைகள் வெற்றியிடம் உன்னை சேர்க்கும். புதிய பாதை. எறும்பின் பாதையில் தடைகள் தோன்றிடின் தளர்வதில்லை. நம்பிக்கையுடன் புதிய பாதையில் பயணிக்கின்றன. வாழ்க்கையில் தடைகள், ஏமாற்றங்கள் தொடர்ந்தால் மாற்று வழிகளை தேடுங்கள். மாற்றுப்பாதை உங்கள் வாழ்வை மாற்றலாம். உன்னால் முடியும். எறும்பானது தன் பணியை யாரையும் எதிர்பாராது தானே செய்யும் இயல்புடையது. நீங்களும் உங்கள் பொறுப்புகளிலிருந்து விலகாமல் உங்கள் வேலைகளை குறித்த நேரத்தில் செய்திட பழகுங்கள். இறுதியாக, சின்னஞ்சிறு எறும்பின் காலடித்தடம் தொடர்ச்சியாக பதிய கடினமான கல்லே தேய்ந்திடுமாம்.
நண்பா, நீயும் சின்னஞ்சிறு சுய ஒழுங்கு நற்பழக்கங்களை வழக்கமாக்கிக் கொண்டால் வாழ்வில் வெற்றி தடம் பதிக்கலாம்.
நிகழ்ச்சி முடிந்ததும் அனைத்து விலங்குகளும் எறும்பை பாராட்ட வந்திருந்தன. எறும்பாரை பாராட்டி பேச முதலில் வந்தது யார் தெரியுமா? போட்டியன்று எறும்பாரை பஞ்சராக்கிய பஞ்சவர்ணம்தான்.